வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு பிறகு புதுசா எதையாவது கற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டாலும் ஒரு சின்ன தயக்கம் வரும். இதுக்கு மேல நமக்கு இது வருமா? புதுசா கார் ஓட்ட கத்துக்கலாமா? இல்ல புதுசா வந்திருக்கிற ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ளலாமா? ஸ்மார்ட் போனை எப்படி சரியா யூஸ் பண்றதுன்னு தெரியலையே, அதை கற்றுக்கொள்ளலாமான்னு ஒரு மலைப்பு வரும் இல்லையா? நம்மில் பலர் ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிப்போம். ஆனா ரெண்டு மூணு தடவை தப்பா செஞ்ச உடனேயே ச்சா நமக்கு இது வராது போல அப்படின்னு தூக்கி போட்டுருவோம். அது வட்டமா தோசை ஊத்துறதா கூட இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை வேகமாகவும் சரியாகவும் கற்றுக்கொள்றதுக்கு நம்ம மூளைக்குள்ளேயே ஒரு சூப்பரான ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை, இது விஞ்ஞானம். இன்றைக்கு எந்த வயதிலும் எந்த ஒரு திறமையையும் எப்படி சுலபமா வேகமா கற்றுக்கொள்ளலாம்ங்கிற மூன்று அற்புதமான விஞ்ஞான ரகசியங்களை டாக்டர் ஆண்ட்ரூ ஹூபர்மன், நரம்பியல் விஞ்ஞானி அவர், அவருடைய ஆய்வுகளின் அடிப்படையில் நாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. எனக்கு இது வராதுங்கிற வார்த்தையே இனி உங்க அகராதியிலிருந்து நீக்கிருவீங்க. முதல்ல ஒரு திறமையை கற்றுக்கொள்றதுக்கு என்ன அடிப்படைன்னு புரிஞ்சுக்கலாம். நம்மில் பலர் நினைக்கிற மாதிரி இதுக்கு அதி புத்திசாலித்தனமோ அப்படி இல்லைன்னா பிறவியிலேயே வர்ற திறமையோ தேவையில்லை. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் மாதிரி ஒரு அழகான ஓவியத்தை வரையணும்னா முதல்ல வரைய தொடங்கணும், திரும்ப திரும்ப முயற்சி செய்யணும். ஓவியம் அதுவாவே வந்துடாது, அதை வரைய தொடங்கணும். முதல்ல கோடு கோணலா போகலாம், கலர் சரியா வராம இருக்கலாம். ஆனா திரும்ப திரும்ப வரைய வரைய பழக பழக ஒரு நாள் அந்த சித்திரமே நம்ம கிட்ட பேச ஆரம்பிக்கும். அதாவது அது ஒரு அழகான ஓவியமா மாறிடும். இது ஓவியத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம கத்துக்க நினைக்கிற எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும் நண்பர்களே. எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அதுக்கு முதல் படி என்ன? அதை தொடங்குறது. நாம ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் போது நம்மில் பலரும் ஒரு தப்பான கணக்கு போடுறோம். ஒரு விஷயத்துல திறமைசாலி ஆகணும்னா அதுல பல வருஷம் செலவு பண்ணணும், பல மணி நேரம் வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா விஞ்ஞானம் ரொம்ப முக்கியமான ரகசியத்தை சொல்லுது. வெற்றிங்கிறது நீங்க எவ்வளவு நேரம் செலவு செஞ்சிருக்கீங்கன்றதை பொறுத்தது இல்லை, அது நீங்க எத்தனை முறை முயற்சி செஞ்சிருக்கிறீங்கன்றதை பொறுத்தது. யோசிச்சு பாருங்க, நீங்க சும்மா ஒரு மணி நேரம் கிரிக்கெட் கிரவுண்ட்ல நின்னா நல்லா விளையாட வந்துருமா? இல்லை. ஆனா அதே ஒரு மணி நேரத்துல நீங்க நூறு தடவை பந்தை அடிச்சு பழகினா உங்க ஆட்டம் தானா சூப்பராயிரும் இல்லையா? இங்க ரெண்டு பேருமே ஒரே மணி நேரம் தான் செலவு செய்யறாங்க. ஆனா யார் அதிக முறை முயற்சி செஞ்சாங்களோ அவங்க தான் கற்றுக்கொள்றாங்க. அதோட ஒரு முக்கியமான விஷயம், சும்மா நூறு தடவை ஒரே மாதிரி செய்யறது உண்மையான பயிற்சி இல்லை. ஆண்டர்ஸ் எரிக்சன் அவரோட பீக் அப்படிங்கிற புத்தகத்துல சொல்றாரு, உள்நோக்க பயிற்சி டெலிபரேட் Practice அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. அதாவது சும்மா தோசை ஊத்துறதுக்கு பதிலா ஒவ்வொரு தடவையும் இந்த முறை தோசையை இன்னும் கொஞ்சம் வட்டமா ஊத்தணும்னு ஒரு சின்ன இலக்கோட கவனமா முயற்சி செய்யறது தான் உண்மையான வளர்ச்சி. நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியும் நேற்றைய முயற்சியை விட ஒரு படி மேலே இருக்கணும் நண்பர்களே. இது உங்கள் மூளையை சவாலுக்குட்படுத்தி புதிய நரம்பியல் இணைப்புகளை வேகமாக உருவாக்குறதுக்கு உதவும். சரி, திரும்ப திரும்ப முயற்சி செய்யும் போது தப்பு பண்ணுவோம், தோற்று போவோம். அப்போ நாம என்ன செய்வோம்? சோர்ந்து போய் முயற்சியை கைவிடுவோம். இதுதான் நாம எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு காரியம். ஆனா ஒருவேளை தோல்விதான் வெற்றிக்கான ரகசிய வழியா இருந்தா ஆச்சரியமா இருக்கா? வாங்க இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதை விளக்குவதற்கு ஒரு சுவாரஸ்யமான ஆய்வை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு பேர் சூப்பர் மேரியோ விளைவு, சூப்பர் மேரியோ எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வீடியோ கேம்ல இளவரசியை காப்பாத்த மேரியோ போவாரு. வழியில நிறைய தடவை விழுவாரு, தோற்று போவாரு. ஆனா ஒவ்வொரு தடவை தோற்ற பிறகும் விளையாட்டு என்ன சொல்லும் தெரியுமா? பரவாயில்லை, மீண்டும் தொடங்கு, ட்ரை அகெயின் அப்படின்னு சொல்லும். அதனால அவரு திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சு கடைசியில ஜெயிப்பாரு. இதே மாதிரி ஒரு ஆய்வுல ஒரு வேலையை ரெண்டு குழுவா பிரிச்சு செஞ்சாங்க. முதல் குழு, இவங்க தப்பா செஞ்சா பரவாயில்ல, ட்ரை அகெயின், மறுபடியும் முயற்சி செய்யுங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்தினாங்க. ரெண்டாவது குழு, இவங்க தப்பா செஞ்சா ஐயோ நீங்க தோத்துட்டீங்க, உங்களுடைய பாயிண்ட்ஸ்ல ஐந்து புள்ளிகளை கழிக்க போறோம்னு சொல்லி ஒரு தண்டனை கொடுத்தாங்க. இதுல யாரு ஜெயிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ட்ரை அகெயின், முயற்சி பண்ணுங்கன்னு ஊக்கப்படுத்தின முதல் குழு தான் அதிகமா ஜெயிச்சிருக்காங்க. ஏன்? ரொம்ப சிம்பிள். தண்டனை கொடுத்தப்போ பலர் பயந்து போய் முயற்சியை கைவிட்டுட்டாங்க. ஆனா ஊக்கப்படுத்தின போது அவங்க தோற்று போனாலும் திரும்ப திரும்ப நிறைய தடவை முயற்சி செஞ்சாங்க. இதுக்கு மன ரீதியான ஒரு பெரிய காரணம் கூட இருக்கு நண்பர்களே. பிரபலமான உளவியலாளர் கேரோல் டுவேக் அவரோட Mindset புத்தகத்துல வளர்ச்சி மனநிலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லியிருப்பார். அடிக்கடி நம்முடைய பதிவுகளிலும் இந்த உதாரணத்தை எடுத்திருக்கிறோம். சிம்பிளா சொல்லணும்னா, என்னுடைய திறமை இவ்வளவுதான்னு நினைக்காம முயற்சி செஞ்சா என்னால எதையும் கத்துக்கொள்ள முடியும்னு நம்புறதுதான் வளர்ச்சி மனநிலை. இந்த மனநிலை இருந்தால் ஒவ்வொரு தவறும் தோல்வியும் நமக்கு ஒரு அவமானமாக இருக்காது. அது நாம கத்துக்கிறதுக்கான ஒரு பாடம். ஐயோ தோத்துட்டேனேன்னு நினைக்காம இதுல என்ன கற்றுக்கொள்வதற்கு இருக்குன்னு யோசிக்கிறது தான் வளர்ச்சி மனநிலை. இதுல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? வெற்றியின் ரகசியமே தோல்வியை கண்டு பயப்படாம அதிக முறை முயற்சி செய்வதுதான். இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரப்போறோம், தவறுகள். நாம தப்பு பண்றத ஒரு பெரிய அவமானமா நினைக்கிறோம். ஆனா விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, தவறுகள் தான் நீங்க வேகமாக கற்றுக்கொள்றதுக்கான திறவுகோல் என்று சொல்கிறது. நீங்க ஒரு தப்பு செய்யும் போதுதான் உங்களுடைய மூளைக்கு ஒரு சிக்னல் போகுது.
இங்க ஏதோ சரியா நடக்கல, இதை மாற்ற வேண்டும், கவனத்தை இங்கே குவிக்க வேண்டும் என்று சொல்லி மூளைக்குள்ள ஒரு அலாம் அடிக்கும். அந்த நேரத்துல தான் நம்முடைய மூளையில Neuroplasticity, அதாவது கத்துக்கிறதுக்கான ஜன்னல் திறக்குது. தப்பே பண்ணாம ஒரு வேலையை செய்தால் மூளைக்கு புதுசா கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஒன்று இருக்காது. அதனால தப்பு பண்றது நல்லது. சரி, ஒரு மணி நேரம் நல்லா Practice பண்ணிட்டோம், நிறைய தடவை முயற்சி செஞ்சு நிறைய தப்பு பண்ணி கொஞ்சம் கற்றுக்கொண்டோம். இப்போ அடுத்த முக்கியமான ஸ்டெப்புக்கு போக போறோம். இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். Practice முடிஞ்சதும் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஒண்ணுமே செய்யக்கூடாது. இதுதான் விஞ்ஞானம் சொல்லுகிற இன்னொரு பெரிய ரகசியம். நீங்க ஒரு புது திறமையை கற்றுக்கொண்டதுக்கு பிறகு அந்த பயிற்சியை முடிச்ச உடனேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்தாலே போதும். அந்த நேரத்துல உங்களுடைய மூளை என்ன பண்ணும் தெரியுமா? நீங்க செஞ்ச சரியான அசைவுகளை மட்டும் ஒரு ரீப்ளே போட்டு உள்ளுக்குள்ளேயே மறு ஒளிபரப்பு செய்து அதை ஆழமாக உங்களுடைய மனதில் பதிய செய்யும். நீங்க செஞ்ச தவறான அசைவுகளை அது தானாகவே அழித்து விடும். இது ஒரு மென்டல் ரிவிஷன் மாதிரி நண்பர்களே. ஆனா நாம என்ன செய்வோம்? Practice முடிஞ்ச உடனே போனை எடுத்து நோண்ட ஆரம்பிப்போம், இல்ல டிவி பார்ப்போம், இல்லைன்னா அடுத்த வேலைக்கு ஓடிடுவோம். இப்படி செஞ்சா மூளைக்கு அந்த மறு ஒளிபரப்பு செய்யற நேரமே கிடைக்காம போகும். இதனால கத்துக்கிட்டது சீக்கிரமா மறந்து போயிடும். அதனால அடுத்த முறை நீங்க கார் ஓட்ட கத்துக்கிட்டாலும் சரி, புதுசா ஒரு சமையல் கத்துக்கிட்டாலும் சரி, Practice முடிஞ்சதும் ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருங்க. அந்த அமைதி உங்க கற்றல் வேகத்தை பல மடங்கு அதிகரிக்கும். இந்த ஐந்து நிமிட அமைதி மாதிரி நம்ம கற்றலுக்கு மிக மிக முக்கியமான இன்னொரு ஓய்வு இருக்கு. அதுதான் நம்மளோட இரவு தூக்கம். டாக்டர் மேத்யூ வோக்கர் அவரோட வை we sleep அப்படிங்கிற புத்தகத்துல இதை அழகாக விளக்கி இருக்கிறார். நாம தூங்கும் போதுதான் மூளை அன்னைக்கு கத்துக்கிட்ட விஷயங்களை எல்லாம் ஃபைல் போட்டு அடுக்கி வைக்குமா, தேவையில்லாததெல்லாம் அழிச்சிட்டு முக்கியமானதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்குமா. அதனால நல்ல பயிற்சிக்கு சமமா நல்ல தூக்கமும் அவசியம். மேலதிகமா ஒரு போனஸ் டிப்ஸையும் இந்த பதிவில் உங்களுக்காக சொல்ல போறேன். நீங்க கற்றுக்கொண்ட ஒரு விஷயத்த ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு புரியுற மாதிரி சொல்லி பாருங்க நண்பர்களே. இதுக்கு பேரு ஃபெயின்மன் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க தடுமாறுறீங்களோ அங்கதான் உங்களுடைய புரிதல்ல ஒரு ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். அதை சரி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய கற்றல் முழுமையடையும். நண்பர்களே, சுருக்கமா சொல்லணும்னா ஒரு திறமையை வேகமாக கத்துக்க மூணே மூணு விஷயம்தான் முக்கியம். நிறைய முறை திரும்ப திரும்ப முயற்சி செய்யுங்க. ரெப்படிஷன். நேரத்தை கணக்கு பண்ணாதீங்க, எத்தனை முறை முயற்சி செஞ்சீங்கன்றதை கணக்கு பண்ணுங்க. அந்த விடாமுயற்சி தான் முக்கியம். தவறுகளை கண்டு பயப்படாதீங்க, அதை வரவேற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். Embrace errors. ஒவ்வொரு தவறும் நீங்க கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. தோல்வி உங்களை நிறுத்தக்கூடாது. பயிற்சிக்கு பிறகு அமைதியா இருங்க.
Rest after practice, அந்த ஐந்து நிமிட அமைதி ஒரு மணி நேர பயிற்சிக்கு சமமாக இருக்கும். இந்த நுட்பங்களை பயன்படுத்தி நீங்க பல வருஷமா கத்துக்க நினைச்ச ஒரு விஷயத்தை சில மாதங்களே கற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய வயது ஒரு பொருட்டே இல்லை. உங்கள் ஆர்வமும் சரியான முறையும் தான் முக்கியம். முயற்சி திருவினையாக்கும். உங்களுடைய முயற்சி உங்களுக்கு வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயத்தை நீங்க முயற்சி செய்ய போறீங்க, இல்ல புதுசா என்ன திறமையை கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, அது மாதிரி நண்பர்களோடு ஷேர் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காம இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்கள் முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.